ஓசூர் அருகே ஊருக்குள் உலா வந்த ஒற்றை யானையிடம் இருந்து நூலிழையில் உயிர் தப்பிய சிறுவன். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலமங்கலம் அருகே நேற்று அதிகாலையில் பொம்மத்தாத்தனூர் கிராமத்திற்குள் புகுந்த ஒற்றை காட்டு யானை ஒய்யாரமாக சாலைகளில் உலா வந்தது. அப்போது அதே ஊரை சேர்ந்த சிறுவன் தன் பின்னால் யானை வருவதை அறியாத இந்த நிலையில் திடீரென யானை வருவதை கண்டு வேகமாக ஓடிய பொழுது கீழே தவறி விழுந்தது. மேலும் சரிந்து கொண்டு எழுந்து ஓடினான். இதனால் நூலிடையில் அதிர்ஷ்டவசமாக அந்த சிறுவன் யானையிடமிருந்து உயிர் தப்பி பிழைத்தான் என்பதும் தெரிய வருகிறது. இந்த வீடியோவில் காட்சி தற்பொழுது வெளியாகி வாட்ஸ்அப் மூலமாக வைரலாகி வருவதால் அந்த பகுதி மக்களிடையே கடும் அச்சத்தையும் நிலவுகிறது. ஒற்றை யானையை வனப்பகுதிக்குள் விரட்டிய இந்த நிலையில் அது மீண்டும் வெளியேறாமல் தடுக்க வனத்துறையினர் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் அல்லது மயக்க ஊசி செலுத்தி அந்த யானையை பிடிக்க வேண்டும் என அப்பகுதியினர் வேண்டுகோள் விடுத்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.